ஹலோ நண்பர்களே, அதாவது இந்த கட்டப்பை கருப்பி வேலு வந்து முருகனுக்கு நேர்ந்திக்கிட்டு வேலு தன்னோட சொந்த காசுல வாங்கணும். அதை விட்டு அடுத்தவன் வாங்கி கொடுக்குற வேலை வச்சு கடவுளுக்கே விபூதி அடிக்கிறாளுக. அது யாருக்கு? அப்பே முருகனுக்கே விபூதி அடிக்கிறாளுக. இந்த பாருங்க, முருகன் கோயிலுக்கு போகணும் அப்படின்னா நம்ம நினைக்கிறோமா, போய்கிட்டே இருக்கணும். அதை விட்டுக்கிட்டு அலப்பறை பண்ணிக்கிட்டு அவரை முருகனை வச்சே கண்டென்ட் போட்டுக்கிட்டு, சாமியை வச்சுக்கிட்டே கண்டென்ட் போட்டுக்கிட்டு, சாமியை வச்சே கதை விட்டுக்கிட்டு, இதில் விளம்பரம் தேடிக்கிட்டு, இதில் காசை தேடிக்கிட்டு அலையிற எச்சக்கலை முண்டை உனக்கெல்லாம் கொஞ்சமாச்சு ஏதாச்சும் இருக்கா? இல்லை காசு வேணுங்கிறதுக்காக எதை வேணாலும் கண்டென்ட் ஆகி போட்டுக்கிட்டு இருப்பீங்களாடி பரதேசி முண்டைகளா? இந்த சாதனாவை எடுத்துக்குங்க. அவள் வந்து முருகன் கோயிலுக்கு போகிறேன் போகிறேன் போகிறேன்னு 10 நாள் நாடகம் போட்டுக்கிட்டு இருந்தாளா? இல்லையே. அவள் போகணுன்னு நினச்சா போனா, வேலை வாங்கினா. எப்படி வேலை வாங்கினா? அவள் சொந்த உழைப்பில் வெள்ளியில் வேலை வாங்கிட்டு போய் அவள் வந்து மனசில் ஏதோ நேர்த்தி கடன் வச்சுருந்தேன், அதை போய் சிறப்பாக செஞ்சுட்டு வந்துச்சு. சரியா? யாருக்காவது சொல்லிக்கிட்டு தெரிஞ்சிச்சா? யாருக்கிட்டையாவது நான் முருகன் கோயிலுக்கு போகிறேன், காணிக்கை போடுங்க, அதை நான் கொண்டு போய் செலுத்திடுறேன் அப்படின்னு ஏதாவது பணம் வசூல் வேட்டை போட்டுச்சா? அவ நேர்த்திக்கடன் வச்சுருந்தா வெளியில் வேல் வாங்கினா போயிட்டா, போயிட்டு நல்லபடியும் வந்துட்டா. அது குடும்பம். சரியா? இது குடும்பமா? இது உட்கார்ந்துக்கிட்டு சாமிக்கே கண்டென்ட் போட்டுக்கிட்டு, சாமிக்கே விபூதி அடிச்சுக்கிட்டு, அவர் பேரை வச்சுக்கிட்டு ஒரு பணம் வசூல் வேட்டையை போட்டு அந்த காசெல்லாம் நிலைக்குமா? அதில் நிம்மதிலாம் கிடைக்குமா? அதில் நீ ஒரு ரூபா சோறு நிம்மதியாக திங்க முடியுமா? பணம் வேணுங்கிறக்காக என்ன வேணாலும் பண்ணுற ஜென்மங்க. சரியா? அதே மாதிரி முருகனுக்கு வந்து இவ என்ன சொன்னா? முத முத என்ன சொன்னா? இந்த மாதிரி சாதனா விஷயத்துல என்னைய காப்பாத்திட்டாரு, அதனால நான் போய் முருகனுக்கு வேல் வாங்குவேன், அந்த வேலுல சின்னத்துறை மாமா, அவங்க பிள்ளைங்க, அவங்களோட குடும்ப எல்லாத்தையும் பேரை போடுவேன் அந்த வேலில், அந்த வேலில் அவங்க குடும்ப பேர் எல்லாத்தையும் போட்டு நான் அந்த வேலை கொண்டு போய் முருகனுக்கு காணிக்க செலுத்துவேன், இந்த அருக்காரு திருப்பரங்குன்றத்தில் கொண்டு போய் நான் வந்து செலுத்துவேன் அப்படின்னு தான் சொன்னான். திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போய் போடுவேன்னு சொல்லலை. ஆனால் இப்போ என்ன சொல்லுது பரதேசி நாயி? இப்போ என்ன சொல்லுது? ஏய் சான்சி சும்மா இரு, இங்க வா, உன்னை இறக்கி விடுறேன், முடியா, இங்க வா வா.
இப்போ வந்து கண்ட நெண்டி அதை நினச்சேன் இதை நினச்சேன்னு இப்போ புழுடா விழுறான். அதாவது உன் மகன் வெளியே வரணும், அதுக்கப்புறம் கார் கிளவி உள்ளே போகணும், அதுக்கப்புறம் வந்து அது செய்யணும் இது செய்யணும்னு இப்போ ஏகப்பட்ட புழுகுதல். கடவுள்கிட்டேயே பொய் சொல்ல முடியுமோ சொல்லுங்க பார்க்கலாம். இந்த நாய் சாதனா பிரச்சனையிலேருந்து என்னைய காப்பாத்திட்டாரு முருகன், அதனால நான் அவருக்கு வேல் அடிச்சு வைக்க போறேன், அதுவும் என்னதுலன்னா சில்வரில் அடிக்க போறேன்னு சொன்னான். சில்வர்லேயோ பித்தாளையிலையோ சொன்னான். இப்போ எவனோ ஓசியில வெள்ளி வேல் வாங்கி கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லி வேலு நேர்த்தி கடன் நேர்ந்துக்கிட்டா தன்னோட உழைக்கணும், அதுக்குத்தான் அவர் சோதனையை கொடுப்பாரு. நீ எனக்கு வந்து செஞ்சிடுறியா, அது நேர்மையா இருக்குதா, யார்ட்டையும் பொய் சொல்றியா, மொள்ள மாதிரித்தனம் பண்றியா அப்படின்னு. நீ மொள்ள மாதிரித்தனம் பண்ணி பொறுக்கித்தனம் பண்ணி எவங்கிட்டயோ இருந்து வேலை வாங்கி, அதுவும் உனக்கு இவ்வளோ போதுமா ஐயா, என்னது கடவுளுக்கே போதுமான்னு கேட்குற? கடவுள் தான் யாருக்கு எதை செய்யணும்னு பார்த்து போதுமா இல்லையான்னு செஞ்சது உண்டு. நீ கடவுளுக்கே, அதாவது அவரே இவகிட்ட வந்து சொல்லிட்ட மாதிரி, அந்த முருகனே வந்து எனக்கு இவ்வளோ ரூபாயில போதும்னு இவகிட்ட வந்து சொல்லிட்டாராம். யாருக்கிட்ட நீ டப்ஸ் அடிக்கிற, இல்லை யாருக்கிட்ட அடிக்கிற? சொந்த காசுல வாங்கி கொண்டு போய் சேர்றதுக்கு வக்கு இல்லை உனக்கெல்லாம். நேர்த்தி கடன் ஒரு கேடு இல்லை நான் கேட்குறேன். இப்போ என்னத்துக்காக காத்திருக்காளுகள்னு தெரியல, கண்டென்ட்டுக்காக காத்திருந்து திடீர்னு இவங்க முருகன் கோயிலில் போய் நிற்கிற மாதிரி ஒரு சீன் வைக்கணுமா? அதுக்காக உட்காந்துக்கிட்டு அங்கே வெள்ளம் வந்துருச்சு அது வந்துருச்சு, என்னைய ரொம்ப சோதிக்கிறாரு. உன்னைய ரொம்ப சோதிக்கிற அளவுக்கு நீ என்ன பத்தினியா இருக்கியா? இல்லை கேட்குறேன். இல்லை முருகனுக்கு நீ மட்டும்தான் கண்ணுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கியா உன்னைய சோதிக்கிறதுக்கு? இப்போ நான்லாம் வந்து முருகன் கோயிலுக்கு போகும் பொழுது எதையுமே பிளான் பண்ணிக்கல. நல்லா வீடுங்க அங்கேருந்து இந்த வீடு சேஞ்ச் பண்ணோம். இந்த வீட்டுக்கு வந்து ஒரு 2 நாளில் திடீர்னு காலையில் நான் யோசித்தேன், இப்போ வாங்க எல்லாரும் திருச்செந்தூர் முருகன் கோயிலில் போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்கள் அப்பாட்ட சொல்லும்போது எங்கள் அப்பா வந்து மடிப்பிச்சை எடுத்து அவருக்கு காணிக்கை கொடுமா, உனக்கு நல்லபடியாக வந்து குழந்தை வேண்டுதல் வச்சுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதே மாதிரி வேண்டுதல்ங்கிறது மனசும் மனசோடு இருக்கணும். கடவுள்கிட்ட சொல்லிட்டு வரோமா, அந்த வேண்டுதலை பல பேருக்கு கண்டென்ட் ஆக்கி காசு எடுக்கிறதுக்காக சொல்லக்கூடாது, சரியா? இப்போ சாமி கும்பிட போகிறோமா, அந்த சாமி கிட்ட மனசார நின்று ஒரு வேண்டுதலை வைக்கிறோமா, அந்த வேண்டுதல் அவருக்கும் நமக்குமான ஒரு பாண்டிங். அதை வந்து மனசோட மனசாக வச்சு அது நடந்தோடனே போய் செய்வாங்க. அதுக்கு பிறகு தான் வேண்டுதல். இந்த எச்சக்கலை நாயி எல்லாருக்கிட்டையும், அதாவது நான் வந்து வேல் வாங்கி வைக்கிறேன் வேல் வாங்கி வைக்கிறேன்னு சொன்னால் இதை பார்த்து ஒரு 4 எச்சக்கலை கழுசடை நாய்ங்க இதுங்களுக்கு பணம் காசை போட்டு வர்றதுக்குன்னு சில எச்சங்க நிற்குங்க. அந்த எச்சங்க கிட்ட இருந்து பணம் வாங்குறதுக்காக இவ வந்து போடுறா ஒரு ட்ராமா.
அதே மாதிரி ஒரு வேலும் வாங்கி கொடுத்துட்டாங்க. இப்போ தெரியுதா உழைச்ச காசுக்கும் உழைக்காம வர்ற காசுக்கும் மதிப்பு என்ன அப்படின்னு? எச்சக்கலை நாயி பல லட்சங்கள் வச்சிருக்கேன்னு சொன்னியே, உன்னையால முருகனுக்கு சொந்த காசை போட்டு ஒரு வேலு வாங்குறதுக்கு வக்கு இல்லை. பிராடுத்தனம் பண்ணி மொளை மாதிரித்தனம் பண்ணி எவனோ ஒரு வேலை வாங்கி கொடுத்துருக்கேன், சரியா? அதுவும் இல்லாமல் இவங்க வந்து இப்போ அந்த வேலு வந்து இவ தான் வாங்கின மாதிரி ஒரு பில்லு வாங்கணுமா, அந்த பில்லை வந்து வரவு செலவு கணக்கில் எழுதணுமா. உன் பேரில் ஒரு பில்லை வாங்கி எழுதிட்டா மட்டும் அது நீ காசு கொடுத்து வாங்கின மாதிரி ஆயிருமாடி. ஏண்டி எச்சைகளா, எல்லாம் தெரிஞ்சு பண்ணுறீங்களா இல்லை தெரியாமல் பண்ணுறீங்களா? இல்லை நீ என்ன மாதிரி இருக்க, நீ எப்படிப்பட்டவங்கிறது கடவுளுக்கு நல்லா தெரியும். அது அப்பே முருகன்ட்டே போய் உன் விளையாட்டுத்தனத்தை காமிச்சிட்டு இருக்கியா? இந்த நீ சொல்கிற மற்ற அங்கே போனேன் இங்கே போனேன், இங்கே போய் காசை வெட்டி போட்டேன், அங்கே போய் இவா குடும்பம் அழிஞ்சு போயிடணும்னு போட்டேன், நான் போட்டதுனால தான் கார் கழுவி போனான்னு ஒரு ட்ராமா போட்டுட்டு திரியிறியே எச்சக்கலை நாயே. அது மாதிரி அப்பே முருகனை நினச்சிக்கிட்டு இருக்கியா? அதான் சொல்கிறேன்ல, சில கடவுள்களின் சொத்து குலம் நாசம் அப்படிம்பாங்க. அதை மாதிரி நீ கடவுளை வச்சு கண்டென்ட் போட்டு காசு எடுத்துட்டு இருக்கிற எச்ச நாயி குளம் நாசமாக தான் போக போற, சரியா? குளம் நாசமாக தான் போவ எச்ச நாய. அதனால வந்து இவங்க வந்து சாமியை வச்சே கண்டென்ட் போடுறாங்கப்பா, சரியா? ஆனால் இதுங்களுக்கு பாருங்களேன், இப்போ இதுங்க வந்து கோயிலுக்கு நாங்கள் போகிறோன்னு சொல்லி பல பேர்கிட்ட பண வசூல் வேட்டைகள் போட்டுச்சு. அதில் எத்தனை எச்ச நாய்கள்லாம் கொடுத்துச்சோ தெரில. நான் தான் சொல்கிறேன்ல, உழைக்காம வர்ற காசை வச்சு ஒரு நாள் நிம்மதியாக வாழவே முடியாது. காவயிறு கஞ்சா இருந்தாலும் அது உழைச்சி குடித்தா அதில் இருக்கிற ருசி தனி. இந்த மாதிரி பல பேருங்க போட்ட எச்சையை வாங்கி திங்கிற பிச்சைங்களுக்கு என்றைக்குமே கதை வந்து லபோ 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 லபோன்னு அடிச்சுக்கிட்டு தான் கிடக்கணும், சரியா? என்றோ ஒரு நாள் செய்த தவறு அந்த பரட்டை கிழவி இன்னைக்கு போட்டோ வளம் வந்துக்கிட்டே இருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் கட்டப்பை கருப்பி நீ செய்கிற பாவங்களும் இப்படியே தான் வளம் வந்துக்கிட்டே இருக்கும். இதில் அப்பே முருகனை வந்து நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்னும் நாசமாக நத்தபாலா போய்கிட்டே இருப்பீங்க, சரியா? எச்சகலை நாயகம் குற்றாலத்துக்கு போய் ரூம் போட மட்டும் அப்படி ஜலஜா ஜலஜலா ஜலஜலான்னு போறீங்க. ஆ எச்சகலை முண்டை. இன்னைக்கு அப்பே முருகனுக்கு போறதுக்கு மட்டும் இவ்வளோ பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்க. உன்னை கடவுள் அந்த அளவுக்கு சோதிக்கிற அளவுக்கு நீ ஒன்றும் நல்லவ கிடையாதுடி. அவர் அவங்க பக்தர்களை மட்டும்தான் அவர் சோதிப்பாரே தவிர உன்னை மாதிரி எச்சக்கலையெல்லாம் அவர் சோதிக்க மாட்டார்.
புரியுதா? நீ யாரு? நம்பர் 1 பஸ் ஸ்டாண்டு கிராக்கி. நீ யாரு? நம்பர் 1 எச்ச. உன் கூட நிற்கானே அவன் யாரு? அவன் பரம்பரை எச்ச. ஆக மொத்தத்தில் நீங்கள் எல்லாருமே ஒரு எச்சகலைங்க. உங்கள் எச்சகலைங்களுக்கு எதுக்குடி இவ்வளோ சீனு? அதே ஒரு குடும்பத்து ஆள் அப்படிங்கிறத சாதனா நிரூபிச்சிட்டா பத்தியா? போனா கடைக்கு போனா வெள்ளி வாங்கினாலாம், அதோட காசு வந்து 30,000 ரூபாய்க்கு மேலே வந்துச்சான். போனா சாமியை கும்பிட்டா, குடும்பத்தோட இருந்தா, நிம்மதியாக வந்தா. அவளை கடவுள் சோதிக்கிறான் அப்படின்னா அது கரெக்ட், சரியா? ஏன்னா இந்த மாதிரி குடும்பத்தோட புருஷன் பொண்டாட்டியோட இருந்து வாழ்கிறவங்களுக்கு முருகன் வந்து கண்டிப்பாக சோதனையை கொடுப்பார். அந்த சோதனையிலையும் வென்று போறா அவ தான் சாதனா, சாதனை பெண், சரியா? நீ எச்சகளை பல குடும்பத்தை அழிச்சு, ஒரு குடும்பத்தை சின்ன பின்னமாகி செதற அடித்து, அதில் குளிர் காஞ்சி, அதுலேருந்து ஓசியில் வாங்கின ஏசியிலேருந்து ஓசியில் வாங்கின கட்டிலில் இருந்து வச்சுக்கிட்டு நீ ஜல்ஜா பண்ணிக்கிட்டு, நாங்கள் முருகன் கோயிலுக்கு போகிறோம், திருச்செந்தூர் போகிறோம், காணிக்கை போடுங்க, காசு போடுங்க, ஒரு சுடிதார் வாங்க காசு போடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு, அதில் எத்த பண்ணாட பரதேசி என்ன பாவம் செஞ்சிச்சோ தெரில, அது கையால் இருந்து ஒரு வேலை வாங்கிக்கிட்டு நீ ஆட்டிக்கிட்டு நிற்கிற. அந்த வேலு ஒரு அம்சமாக இருக்கா? சாதனம் வாங்கிட்டு போனா பாரு வேலு கண்கொள்ளா காட்சி. அந்த வேலு இருந்த அழகு என்ன? அதை கொண்டு போய் இவங்க காத்திருந்து கியூவில் நின்று போய் அந்த சாமியை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்த அழகு என்ன? எச்சக்கலை நாய் நீயும் வச்சிருக்க, ஒரு ரூபா பிளேடு மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டு. கேட்டா முருகன் எனக்கு இதுவே போதும்ட்டாரு. உன் காதில் வந்து அவர் சொன்னாரா? ஏன் முருகன் வந்து இந்த வேலையே போதும்னு சொல்லும்போது ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்கலாம்ல? எவ்வளவோ வீடியோக்கள் போடுறீங்க, என்னென்னத்துக்கோ போடுறீங்க. அப்போ முருகன் வந்து எனக்கு இந்த வேல் போதும்னு சொன்னப்போ நீ ஒரு வீடியோ எடுத்து போட்டிருந்தீன்னா வச்சுக்கிய பயங்கரமாக இருந்திருக்கும், இன்னும் கண்டென்ட் வெயிட்டாக இருந்திருக்கும். சரியா எச்சக்கலை? நீயே மனசுக்குள்ளே நீயே சொல்லிக்கிட்டு நீயே வந்து சொல்லுவ, இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்குது, நம்பினாத்தேன் சோறு போடுவேன்றாங்களா எச்சகலை முண்டை. போய் சாதனா கிட்ட நீயும் உன் வாடகை புருஷன் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆளுக்கு ஒரு ஒரு டம்ளர் வாங்கி மொட்டக்கு மொட்டக்குன்னு குடிங்க. அதை குடிச்சாலாவது புத்தி வருதான்னு பார்ப்போம், சரியா? அன்னைக்கு அவ மனசு வச்சிருந்தா உன்னை தூக்கி உள்ள வச்சிருக்கலாம். அன்னைக்கு உன்னைய மன்னிச்சு விட்டதுனால என்னென்ன கதை சொன்னான். அன்னைக்கு ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு, கடவுளுக்கே விபூதி அடிக்கிற நீ. அன்னைக்கு நாங்கள் வெளில சாதனா பிள்ளை பேரை போட்டு, சின்னத்துறை மாமா பேரை போட்டு, அதை போட்டு இதை போட்டு, இந்த இருக்காரு திருப்பரங்குன்றத்தில் முருகன் கொண்டு போய் காணிக்க கொடுத்துட்டு வந்துருவேன். இதுதானே உன் வேண்டுதல் அன்னைக்கு. இன்னைக்கு வேண்டுதல் நிமிஷத்துக்கு நிமிஷம் ஒன்று ஒன்றா மாறிடுச்சு எச்சுக்கலை. என்ன இன்னைக்கு வேண்டுதல் உனக்கு மாறி போச்சு?
ஆளுகளை பாரு, உட்காந்துக்கிட்டு ரெண்டா உட்காந்துக்கிட்டு, அது ஒரு சப்பி போட்ட மாங்குட்டை, இது ஒரு கருகி போன கறிக்கட்டை, உட்காந்துக்கிட்டு வியாக்கியானம் பேசிக்கிட்டு முருகனே வச்சு கண்டென்ட் போடுறடி, நீலாம் விளங்குறதுக்கா? ஆ, சாமிக்கே கண்டென்ட் போடுறீங்களே, நீங்களாம் விளங்குறதுக்காடி எச்சகலை முண்டைகளா? ஆ, இவ்வளோலாம் எனக்கு என்னன்ட்டு வருது தெரியுமா? கடவுள் ஏன் தான் இன்னும் அழிக்காமல் விட்டு வச்சிருக்கானோ? எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குமா இருக்கும். ஏதோ கடவுள் வலுவாக பெருசாக வச்சுக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது. ஏன்னா திருச்செந்தூர் முருகனோட கதைகள் வரலாறுகள் எக்கச்சக்கம் உண்டு, சரியா? அதே மாதிரி இவளுக்கு கடவுள் வந்து எந்த டைம்ல என்ன செய்யணுங்கிறத குறி வச்சு இருக்கார் போலுக்கு, அதுபடி நடக்கும் போலுக்கு. நம்மளாம் நினைக்கிறோம், அப்படியே முருகா இந்த மாதிரி ஒரு குடும்பத்தெல்லாம் நாசம் பண்ணி, இந்த மாதிரி சமூக வலைதளத்தில் மக்களெல்லாம் மன உளைச்சல் பண்ணி இந்த மாதிரிலாம் எச்சகளை இருக்குதே, இவளை நீ ஒன்றும் பண்ணலையப்பா அப்படின்னு நம்மளாம் நினைக்கிறோம். ஆனால் இல்லை, கடவுள் இருக்கார், பண்ணுவார். முருகன் வந்து என்றைக்குமே காத்திருந்து தான் செஞ்சு முடிப்பார் சிறப்பாக. அது மாதிரி எச்சகளை கண்டிப்பாக செஞ்சு முடிப்பார். இதுக்கு பேர் கர்மாம்பாங்க, சரியா? அது மாதிரி கர்மா கட்டப்பை கருப்பிய விடாமல் துரத்தும். ஆளு மண்டை சைஸையும் பாரு, மண்டை இதுக்கு ஒரு கொண்டை, இதுக்கு பேசுகிற பேச்சப்பாரு, எச்சகலை. முருகன்கிட்டயே போய் மடி பிச்சை ஏந்திக்கிட்டு வந்த என்னையே கேவலப்படுத்தினது இல்லாமல் முருகனையும் சேர்த்து கொடுத்தாரா? அவர்கிட்ட போய் கேட்டால் கிடைக்காத வரமும் கிடைக்கும், சரியா? முருகன் எனக்கு பிள்ளைய கொடுப்பார், சரியா? நீ பாரு, அந்த பார்க்குற நாட்கள்லாம் வரும். எச்சகலை முண்டை. இவ போய் கேட்டால் மட்டும்தான் முருகன் எல்லாத்தையும் கொடுத்துருவாரு. எச்சகலை நாய உன் புருஷனோட போய் கூட்டிகிட்டு போய் முருகன் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வாயேன், உன்னால் முடியுமா? உன் கூட வர்றது அடுத்தவா புருஷன். அதுவும் வந்து எந்த மதம்? அந்த மதத்திலேயே அவன் உண்மையாக கிடையாது, அவன் மதத்திலேயே அவன் கரெக்டானவன் கிடையாது, அவனையே ஒதுக்கி வச்சிருக்கிறதா தான் சொல்கிறாங்க. இந்த எச்சக்கலையை கூட்டிக்கிட்டு இந்த எச்சக்கலை ரெண்டும் புறம்போக்கு எச்சக்கலை. இதில் சாமிக்கே அடிக்கிற ஆளுக விபூதி, அதுலேயும் பேசுகிறா. இவ வர்றதுனால முருகன் சோதனை கொடுக்கறதுக்காக திருச்செந்தூரில் அவ்வளோ மழை பெஞ்சு வெள்ளக்காடாக கிடக்குதான். எவ்வளோ பெரிய வெள்ளம் வந்தாலும் அவனை பார்க்கணும், அந்த முருகன் வந்து வர வைக்கணும்னு நினச்சா ஒரு செகண்டில் இப்படி வர வைப்பார். உன்னைய சோதிக்கிற அளவுக்கு நீ பெரிய பத்தினி கிடையாதுமா. தயவு செஞ்சு உனக்கு சோதனை கொடுக்குறாருன்னு ஒரு கட்டுக்கதையை விட்டுக்கிட்டு அதில் ஒரு வசூல் வேட்டையை பார்த்துடலான்னு பார்க்குற நீ. ஆ ஓ திருச்செந்தூரில் வெள்ளம் வருது அப்படின்னா உடனே உனக்கு எவனாவது ஃப்ளைட்டு தனியாக பிடிச்சி ஃப்ளைட்டில் பறக்க விட்டு உங்களை உள்ளே இறக்கி விடுவான்னு நினைக்கிறியா? எச்சக்கலை முண்டை செஞ்சாலும் செய்வா. சரியா? ஆளு மண்டை சைஸையும் பாரு எச்சகலை. நாய்ங்களா நீங்கள் செய்கிற பாவத்துக்கெல்லாம். ஆனால் ஏதோ நான் பெருசாக எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன். நடக்கும் நடக்கும். சரியா? போய் சாதனா கிட்ட ஆளுக்கு ரெண்டு டம்ளர் வாங்குங்க. காலங்காத்தால கேளுங்க, அதுவும் அப்பதான் கொடுப்பா. காலங்காத்தால போய் ஆளுக்கு ஒரு டம்ளர் ஒரு டம்ளர் வாங்கி ரெண்டு பேரும் மடக்கு மடக்குன்னு குடிங்க, கண்டிப்பாக சரியாயிரும். சரியா? புத்தி வருதான்னு பார்ப்போம் அப்பயாவது. எச்சக்கலை நாய்ங்க வச்சிருக்கிறது அடுத்தவா புருஷன். என்னைக்கோ அவ எவங்கிட்டயோ காட்டின போட்டாவை எடுத்து அதை மறைமுகமாக நீ அமிச்சு, ஏய் நீ பண்ணுற தில்லாலங்கடிலாம் தெரியும். சரியா? அவள் போட்டா எங்கே எப்படி எவங்கிட்ட உளவாளி போச்சு, நீ எவ்வளோ வச்சு செஞ்சுக்கிட்டு இருந்த எல்லாமே தெரியும். ஆமாம், நீ செய்கிற அளவுக்கு அதுவும் ஒன்றும் பத்தினி கிடையாது, நீயும் ஒரு பத்தினி கிடையாது, அவளும் நல்லவ கிடையாது, நீயும் நல்லவ கிடையாது. ஆக மொத்தம் நீங்கள் எல்லாம் ஒரு நாரி போன நாசமாக போன குடும்பங்க. சரியா? மூஞ்சு மொகர கட்டையும் பாரு. ஆனால் உங்களுக்கெல்லாம் வந்துடுறாளுகடி எவ்வளவு. என்னத்துக்காக வந்து நிற்கிறாளுகன்னு தெரில. நல்லவளா நீ, நேர்மையானவளா, ஒழுக்கமானவளா? ஒழுக்கமானவ நேர்மையானவ அடுத்த புருஷனை இழுத்து வச்சுக்கிட்டு வாழ்வாளா? இவளுக்கு சப்போர்ட் பண்ணுறவளுகெல்லாம் நல்லவளுகளா இருப்பாளுகளா? இவளுக்கு சப்போர்ட் பண்ணி இவளுக்கு பணத்தை போட்டுக்கிட்டு உனக்கு என்ன சப்போர்ட்டுக்குனாலும் நாங்கள் இருக்கோன்னு இருக்கிற ஆளுகளை இவளுக்கெல்லாம் நல்ல குடும்பத்திலேருந்து வந்தவளா இருப்பாளுகளா? இவளுகெல்லாம் ஒருத்தனுக்கு படுத்து பிள்ளைய பெற்றவளுகளா இருப்பாளுகளா? நான் கேட்குறேன். எல்லாம் இவளை மாதிரி தான், சொன்ன மாதிரி தான், எல்லாம் என்னைய மாதிரி தாண்டி அப்படின்னு சொன்ன மாதிரி தான் எல்லாம் இவளை மாதிரி அலைஞ்சவளுக தான் இவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு காசை போட்டுக்கிட்டு பணத்தை போட்டுக்கிட்டு எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நாங்கள் இருக்கோம், பிடுங்கிருவோம். ஆமாம், நாட்டோட பெரிய தியாகிங்க. இவங்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னா இவளுகெல்லாம் மொத்தமாக நின்று பாவடையை தூக்கிக்கிட்டு நிற்பாளுக. கர்மா அழிக்கணும்னு முடிவு பண்ணி வந்து வரும் பொழுது இந்த தொங்கச்சிக இந்த லொல்லைக எவ்வளோ நிற்க முடியாது, இருக்கிற இடம் தெரியாமல் ஓடிடுவாளுக. ஒரு வருஷம் குண்டாசில் கிடக்கும்போது எந்த எச்சக்கலை முட்டைங்க வந்தாளுக? ஆ, எல்லாம் வெளியே இருக்கும்போது தான். உள்ளே போகும்போது ஐயா எனக்கு தெரியாது உனக்கு தெரியாது ஓடுறவளுக இருப்பாளுக. அந்த நாட்கள்லாம் வரும், அதுக்காக தான் காத்திருக்கேன், நடத்துவோம். சரியா? எச்சகலை முண்டை, உன்னோட காசுக்கு கண்டென்ட்டை போட்டுக்கிட்டு சாமிக்கே விபூதி அடிச்சுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கியேன், என்னமோ சுவன் சொத்து குளம் நாசம்பியே, அது உனக்கு நடக்கும் பாரு. எச்சகலை முண்டை, பொறுக்கி முண்டையில்.